எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ரொம்ப சத்துள்ள ஒரு தோசை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன பொருள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த டம்ளரில் தான். ஏன்னா நம்ம நிறைய ஒரு 7 வகையான தானியங்கள் பருப்பெல்லாம் வைக்கும்போது ரொம்ப அதிகமாகிடும். அதனால் நான் இந்த டம்ளரில் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் வந்து ரேஷன் பச்சரிசி, ஒரு டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து பச்சைப்பயிறு, ஒரு டம்ளர் வந்து மைசூர் பருப்பு, ஒரு டம்ளர் வந்து வேர்க்கடலை. எல்லாமே வந்து நான் இந்த டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். ஒரே அளவு எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 4-5 முறை நல்லா கழுவிட்டு இப்போ நைட்டு ஊற வச்சுட்டா நம்ம காலையில் தோசை செய்யறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டெல்லாம் ஊறட்டு நம்ம காலையில் ஆட்டி நாளைக்கு எப்படி தோசை செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, பச்சைப்பயிறு, மைசூர் பருப்பு, பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, பச்சைப்பயிறு, இது எல்லாம் 4-5 முறை வந்து நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். நைட்டு ஊற வச்சுங்க சிறுதானியெல்லாம் போட்டு வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் வந்து ஒரு 7 வகையான தானியங்கள் வந்து ஊற வச்சேன். இப்போ வந்து காலையில் வந்து டிஃபனுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் எல்லா மாவுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சும்மா சின்ன கிளாஸில் தாங்க போட்டேன். ஆனால் மாவு பாருங்கள் எவ்வளோ மாவு வந்திருக்கு. எல்லா மாவுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து மாவு வந்து தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கலாம். உப்பு போட்டு மாவு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு, இது வந்து மாவு ரொம்ப புளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம நைட்டே ஊற வச்சதுனால இப்போவே செய்யறதுக்காக தான் நம்ம ஆட்டி உடனே செய்யணும். சட்னி செய்யறதுக்குள்ளே இந்த மாவு புளிச்சா போதும், ஒரு 10 நிமிஷம். இந்த பருப்பு தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக சட்னி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து சீரகம், தனியா 1 ஸ்பூன், இஞ்சி வந்து நல்லா ஒரு பெரிய துண்டு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே ஒரு 15 பல் பூண்டு. நான் வந்து காரம் கம்மியாக இருக்கணுன்றதுனால காஷ்மீர் மிளகாய் ஒரு 10 எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா வறுபடட்டும். இஞ்சி பூண்டுலாம் வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயில். பாருங்கள், மிளகாய் இஞ்சி எல்லாமே வந்து வதங்கிடுச்சு. நான் ஒரு 6 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து குட்டியாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்து வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் சேர்த்து நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். வதக்கி வச்சது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம உப்பு எல்லாமே வந்து வதக்கும் போதே சேர்த்துட்டோம். இது கூட வந்து நம்ம இஞ்சிலாம் சேர்த்ததுனால வெல்லம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் பார்க்கவே இல்லை, நான் ஆன் பண்ணி வச்சுட்டு நின்றுனுக்குறீங்க. கடுகு பொரியணும்ல. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சட்னியில் வந்து ஊற்றிடலாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா கருவேப்பிலையோடு தாளித்து இந்த சட்னியில் எண்ணெய் நல்லா கொஞ்சம் நிறையா ஊற்றி தாளித்து ஊற்றிட்டிங்கன்னா தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெல்லமும் சேர்த்துருக்குறோம், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை கல் காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தோசை ஊற்றிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை மேலே வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தோசை வந்து நல்லா வேகட்டும். நல்லா கலர் வரும். இந்த தோசை எல்லாம் பருப்புலாம் நம்ம சேர்த்து பண்ணுறதுனால நல்லா கோல்டன் கலர் வரும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா வெறும் சிறுதானிய பருப்புன்றதுனால, பருப்பு வகைன்றதுனால கொஞ்சம் வேகத்துக்கு வந்து தோசை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா வேகட்டும். ரொம்ப சத்தான தோசை. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம், நான் வந்து உங்களுக்கு அளவுக்காக சொன்னேன் ஒரே அளவுன்னு சொல்லிட்டு, அளவே வேணாம். நம்ம கையில் ஒரு ஒரு கை சும்மா அப்படி எடுத்து போட்டு நைட்டில் ஊற வச்சுட்டிங்கன்னா காலையில் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தோசை வரும். இப்போ நான் போட்டது பாருங்கள், சின்ன டம்ளரில் போட்டேன். எப்படியும் வந்து ஆளுக்கு ஒரு 2 தோசை 3 தோசைன்னா கூட ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் ஆள் எவ்வளோ கம்மியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி நைட்டில் ஊற வச்சுட்டு, இல்லை காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு செஞ்சுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் 2 நாளாவது இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கிறேன். எடுக்கும் போதே பேப்பர் மாதிரி வருதுங்க. அதே மாதிரி நல்லா சுட சுட சாப்பிட்ணும். அதுக்கு தான் நான் வந்து சட்னிலாம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். சட்னி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றி கொடுக்கும்போது சூடாக செஞ்சு போடும் போது நல்லா வரும். ஒவ்வொருத்தரும் 3 4 கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை வந்து 2 பக்கமும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சட்னியும் தோசையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாயங்காலம் வந்து ஒரு சுண்டலோட பார்க்கலாம். காலையில் வந்து ஒரு அருமையான பருப்பு வகையெல்லாம் வச்சு ஒரு தோசையும் சூப்பரான ஒரு கார சட்னி செஞ்சோம். இப்போ சாயங்காலம் ஒரு 4:30 மணி ஆயிடுச்சுங்க. ஏதாவது ஒன்று சாப்பிட்ணும் சுண்டல் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு சுண்டல் சாப்பிட்டா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நான் இன்றைக்கி வந்து காராமணி சுண்டல் தான் செய்ய போகிறேன். காராமணி வந்து நான் காலையில் தான் ஊற வச்சேன். ஊற வச்சு குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா வெந்துடுச்சு. இதில் பாதி வந்து நான் தேங்காய் போட்டு தாளிக்க போகிறேன். கொஞ்சம் வந்து நம்ம பிரியாவுக்கு வந்து வெல்லம் போட்டு கொடுத்தா தாங்க ரொம்ப பிடிக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடும் வெல்லம் போட்டு கொடுத்தா. எப்போவுமே வெல்லம்லாம் வந்து நாங்கள் துருவி ஸ்டாக் வச்சுக்குவோம், இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு அவசரத்துக்கு யூஸ் ஆகும்னு. இதை வந்து பிரியாவுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ சுண்டல் தாளிக்கலாங்க. வெல்லம் போட்டு சுண்டல் காராமணிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுண்டல் குழம்பெல்லாம் வைக்கும் போது இந்த பச்சை பயிறு காராமணியெல்லாம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு வெல்லம் போட்டு சாப்பிடுவோம் நாங்கள். அந்த குழம்புக்கு போடும் போதே கொஞ்சம் அதிகமாக போட்டு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், அதிகமாக வேணால் 2 ஸ்பூன் எண்ணெய் போதும் தாளிக்கிறதுக்கு. சும்மா ஒரு 4 கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து வதங்கட்டும். சுண்டலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு வந்து வதக்கக்கூடாதுங்க. வெங்காயம் வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கலாம். நான் காராமணியில் வந்து ஏற்கனவே உப்பு சேர்த்து தாங்க வேக வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக அந்த வெங்காயத்துக்கு சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காராமணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், காராமணி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிட்டேன். ஒரு சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து சுண்டலுக்கெல்லாம் நீங்கள் நிறையாவே சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வந்து வதக்க வேணாங்க. போட்டு 2 பெரட்டு பெரட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான காராமணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நைட்டு சாப்பிட்றதா இருந்தால் அதாவது இந்த மாதிரி சாயங்காலம் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 5 மணிக்கு அப்படி காலையில் ஊற வைங்க போதும். இந்த கருப்பு கொண்ட கடலை அந்த மாதிரி இருக்குது பற்றி, அதான் கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கும். அதனால் வந்து நைட்டு ஊற வச்சுடுங்க. நம்ம காலையில் செய்கிறோன்னா நைட்டு ஊற வைங்க. சாயங்காலம் சாப்பிட்றதா இருந்தால் காலையில் ஊற வச்சுடுங்க. ஏதாவது ஒரு சுண்டல் அதிகமாக இல்லைன்னா கூட சும்மா ஒரு கைப்பிடி அளவு போட்டால் கூட ஆளுக்கு கொஞ்சம் நமக்கு சுண்டல் ரெடி ஆகிடும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து இந்த மாதிரி சுண்டல் செய்யலாம். அதுவும் வந்து இந்த முளை கட்டி செய்கிறது வந்து இன்னும் ரொம்ப நல்லது.
ஒரே காராமணி வேக வச்சு 2 விதமான சுண்டலுங்க. ஒன்று வந்து வெல்லம் சேர்த்து சுண்டல் கலந்துக்கிட்டேன். இன்னொன்று வந்து தேங்காயெல்லாம் போட்டு நல்லா அருமையாக வெங்காயம் போட்டு ஒரு காராமணி சுண்டல் ரெடி. சாயங்காலம் சூப்பராக சுண்டல் ஆளுக்கு ஒரு கப்பு சாப்பிட்டு ஒரு காப்பியோ டீயோ குடித்தோமா திம்முன்னு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகிடுங்க. காலையிலேருந்து காயிற வெயிலுக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டே இருக்கணும். நீர் ஆகாரம் இல்லை இந்த மாதிரி சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடும் போது கொஞ்சம் உடம்பு எனர்ஜியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் காலையில் செஞ்ச மாதிரியே தோசை சட்னி இந்த மாதிரி சுண்டல் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.